புகழ்மிகு கல்வியாளரான காலஞ்சென்ற RIT அலஸின் இறுதிக்கிரியைகள் நாளை நடைபெறவுள்ளன. அன்னாரின் பூதவுடலுக்கு இன்றும் அரசியல்வாதிகள் உள்ளிட்ட பலர் இறுதி அஞ்சலி செலுத்தினர்.
காலஞ்சென்ற RIT அலஸின் இறுதிக்கிரியைகள் நாளை பிற்பகல் 2 மணிக்கு கொஸ்வத்த வீதியின் 185வது இலக்கத்தில் உள்ள கேட்வே கல்லூரியில் நடைபெற உள்ளதாக இறுதிக்கிரியை ஏற்பாட்டுக் குழு தெரிவித்துள்ளது. பின்னர் பூத உடலை தாங்கிய வாகன ஊர்வலம் தகனக்கிரியைகளுக்காக பொருளை கனத்தை சென்றடையுள்ளது. காலஞ்சென்ற RIT அலஸின் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொள்வதற்காக நாளை பிற்பகல் 2:30க்கு கொஸ்வத்த வீதியில் உள்ள கேட்வே கல்லூரிக்கு வருகை தருமாறு ஏற்பாட்டுக்குழு வேண்டுகோள் விடுத்துள்ளது.